தியானம். குருவிடம் ஒருவன் வந்து எப்படி தியானத்தில் ஈடுபடுவது என்று கேட்டான். என்னை பார்த்துக் கொண்டிரு, தியானம் உனக்குக் கைவரும் என்றார் குரு. அவனும் சம்மதித்தான். காலையில் குரு எழுந்தார், குளித்தார். பகல் முழுவதும் தோட்ட வேலையில் ஈடுபட்டார். உணவு வேளையில் உண்டார். ஆனால் வழிபாடு, பிரார்த்தனை, தியானித்தல், படித்தல் என்றெல்லாம் செய்யவில்லை. இதில் மனம் சலித்த சீடன், எப்போது நான் தியானம் கற்பது என்றான். நான் குழி வெட்டியதும் தியானம்தான், தோட்டம் போட்டதும் தியானம்தான், உணவு உண்டதும் தியானம்தான், எனது வாழ்வே தியானம்தான். எனது வாழ்வில் தியானம் என்ற ஒன்று தனியாக இல்லை என்று சிரித்தபடி சொன்னார் குரு. மாசற்ற மனம் உள்ளவர் விழி மூடி அமர்ந்திருக்க அவசியமில்லை. நாம் அனைவரும் குரு அல்ல. ஆயிரம் எண்ணங்கள் அலையடிக்கும் மனது நம்முடையது. ஆசை, அச்சம், கோபம், காமம், வெறுப்பு, பகை என்ற சிலந்திவலை பின்னலில் சிக்கித் தவிப்பவர்கள் நெருப்புக்கும் வெள்ளத்துக்கும் நடுவில் நிற்பதுபோல் நல்ல எண்ணங்களும் தீய விருப்பங்களுக்கும் இடையில் நடப்பதே வாழ்க்கை. நல்லதையே நாடு என்று அறிவு சொல்கிறது. எல்லாவற்றுக்கும் ஆசைப்படு என்றே மனக்குரங்கு தினமும் பாடம் நடத்துகிறது. இந்தக குழப்பத்திலிருந்து எப்படி எப்போது நமக்கு விடுதலை என்பதுதான் கேள்வி. நாம் ஒன்று செய்வோம். காலை மாலை இருவேளையும் தனிமையில் கொஞ்ச நேரம் கண்மூடி மெளனமாக அமர்ந்து உள்முகமாக யோசிப்போம். நமது பலம், பலவீனம், நிறை, குறைகளை நெஞ்சில் நிறுத்தி அன்றாடம் அலசுவோம். தவறுகளைத் தவிர்க்க முடிவெடுப்போம். பகையை வேரறுத்து அன்பை விதைத்து விருட்சமாக வளர்க்க முயலுவோம். ஒரே பிறவியில் புத்தனாக முடியாது என்கிறது பிளத்தம். ஒரே நாளில் நாம் அனைவரும் முனிவர்களாகி விட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக மனதில் படிந்திருக்கும் அழுக்கை அகற்ற உள்முகத் தேடலில் ஈடுபடுவோம். எத்தனை நாள்தான் வெளியே மட்டுமே கடவுளை தேடுவீர்கள்? வாழ்வை வீணாக்குவது விழிப்புணர்வு இல்லாத விலங்குகளா நாம் என்கிறார்கள் சித்தர்கள். தினமும் இரவு உறங்குவதற்கு முன்பு தினமும் பத்து நிமிடமேனும் கண்மூடி தியானிப்போம்.